ஒரு ரெண்டு பேர் எடுத்து ஷேர் பண்ணிட்டு.
வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், வட்டார ஊராட்சி மற்றும் கிளை ஊராட்சி உள்ளாட்சி பிரதிநிதிகள், காவல்துறை அலுவலர்கள், பத்திரிகை நண்பர்கள், பிற துறை அலுவலர்கள் மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகர் பணியாளர்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன். திருக்குறள்: பயந்துற்றார் செய்த உதவி நயந்துற்கின் நன்மை கடலின் பெரிது. பொருள்: இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவன் செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விட பெரிதாகும்.
இன்று நரிக்குடி ஒன்றியத்துக்குட்பட்ட 14 வார்டு கவுன்சிலருக்கும் போட்டியிட்டு வெற்றி பெற்று இங்கு திரளாக கூடியிருக்கின்ற நிறைவு விழாவில் தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரி அவர்களே, மற்றும் இங்கு திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய அனைத்து வார்டு கவுன்சிலர்களே மற்றும் ஒன்றிய ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்களே மற்றும் அனைத்து கட்சி பிரமுகர்களே, காவல்துறை அதிகாரி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான கனிவான வணக்கத்தை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இங்கு ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் அனைவருடைய கோரிக்கையை ஏற்றும், பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்றும், அனைத்து கட்சியினுடைய பிரமுகருடைய கோரிக்கையை ஏற்றும், இங்கு நமது இந்திய சுதந்திர திருநாட்டில் சுதந்திர போராட்டத்திற்காக தன் உயிரை மாய்த்து, தன் உயிரை மட்டுமல்ல தன்னுடைய வாரிசை இழந்து, எனது நாடுதான் முக்கியம், எனது நாட்டு மக்கள் தான் முக்கியம், எங்கள் உயிர் முக்கியமில்லை என்று உயிரை மாய்த்துக் கொண்ட மாவீரர்கள், மா மன்னர்கள், சிவகங்கை சீமையை ஆட்டி படைத்து பொதுமக்களுக்காக வாழ்ந்து மறைந்த மாமன்னர் மருது பாண்டியர்கள் அவருடைய சிலையை படத்தை நிறுவி தந்த நமது அனைத்து ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கும், ஒன்றிய குழு தலைவர் அவர்களுக்கும், ஒன்றிய ஆணையாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாமன்னர்கள் மருது பாண்டியர்கள் படத்தை மாமன்னர் மருது பாண்டியர் கூட்ட அரங்கில் நிரந்தரமாக காலங்காலமாக இங்கு அவருடைய படம் நிறுவிருக்க வேண்டும் என்பதை நான் உறுதியோடு அளித்து, இதற்கு சிறப்பு கவன தீர்மானம் ஏற்றும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் பல்வேறு கிராமங்களிலிருந்தும் பல்வேறு மக்களிலிருந்தும் நமது மாமன்னர் மருது பாண்டியர்கள் பிறந்த ஊரான என் முக்குளம் கிராமத்தில் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டித்தர நமது தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தை ஏற்றித் தரும்படியும் உங்களை பணிவன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட கணக்கிலிருந்து விடுவிக்கப்பட்ட தொகை போக மீதமுள்ள ஊராட்சி ஒன்றிய தொகை 7,86,590 ஒன்றிய பொது நிதியிலிருந்து விடுவித்து வழங்கியதை மன்றம் அனுமதித்து அங்கீகரிக்க. ஊராட்சி ஒன்றிய அலுவலக உபயோகத்திற்கு பதிவேடுகள் கொள்முதல் செய்யப்பட்ட the Sivakasi printer service industrial நிறுவனத்திற்கு ஒன்றிய பொது நிதியிலிருந்து 1,02,600 விபத்து ஏற்படுத்தியது தொடர்பாக உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு வி. ஓம் பிரகாஷ் அவர்களுக்கு வழக்கறிஞர் கட்டணம் ரூபாய் 9,500 மன்றம் விடுவித்து வழங்கியதை மன்றம் அனுமதித்து அங்கீகரிக்க. மன்ற பொருள் 4. இவ்வலுவலகத்திற்கு உள்ளாட்சி நிதி தணிக்கை தடை ஜெராக்ஸ் எடுத்தது மற்றும் கலர் போட்டோ பிரிண்ட் எடுத்ததற்கும் சம்பந்தப்பட்ட வங்கி கணக்கிற்கு பொது நிதியிலிருந்து விடுவித்து வழங்கியதை மன்றம் அனுமதித்து நிறுவனம் என்ற தொகை விடுவித்து வழங்கியதை மன்றம் அனுமதித்து அங்கீகரிக்க. மன்ற பொருள் 6. இவ்வலுவலக திட்டப்பிரிவு EPN TN67G0508க்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட தின
நிரந்தர அமைச்சர் மாண்புமிகு திரு தங்கம் தென்னரசு PE MLA நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மேலும் ஒரு
பெருந்தலைவர் மற்றும் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து தரப்பு மக்களையும் வருக வருக என வரவேற்று மீண்டும் 2019 நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் மாண்புமிகு டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய அருளாசியுடனும் மாண்புமிகு டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆசியுடனும் என்னை நமது தமிழ்நாட்டு முதலமைச்சர், தமிழ்நாடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளரும் வருங்கால முதலமைச்சரும் சேலத்து சிங்கம் எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கிணங்க நமது விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளருடைய ஆசியோடு என்னை துணை சேர்மனாக நரிக்குடி ஒன்றியத்தில் தேர்ந்தெடுத்த ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கும் நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயலாளர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்து உள்ளாட்சி தேர்தலில் மீண்டும் களத்தை சந்தித்து களமாடி இந்த வெற்றிகளை குவித்து தரும்படி உங்களை அனைவரையும் கேட்டு மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.